வணக்கம் நண்பர்களே! நம்ம வந்து இப்போ என்ன வீடியோவில் இருக்கிறோம் அப்படின்னா, 100 கோடி செல்வம் சேர்க்கும் திட்டம். புதுசாக பார்க்குறவங்க வந்து இதை வந்து ஏதோ ஸ்கீமை வைக்கிறான்னு நினச்சி பயந்துட வேண்டாம். இது வந்து என்னோட தனிப்பட்ட பயணம். 100 கோடி நான் சேர்க்க போகிறது வந்து நான் வந்து ஒரு வீடியோவாக வந்து சீரிஸ் மாதிரி நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது ஒரு நாள் 2 நாள் நடக்க போகிறது கிடையாது. இன்னும் பல வருடங்கள் இருக்குது. இதுக்கிடையில் நான் என்னெல்லாம் வந்து தடைகளை தாண்டி நான் வாரேன் அப்படிங்கிறதுல தான் வந்து ஒரு வீடியோ போட்டுக்கிறேன், வீடியோவாக இது பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி இந்த விஷயம் இதேமாரி விஷயங்களை வந்து நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. செல்வம் சேர்த்து நம்ம கண்ணாலேயே பார்த்துருப்போம். ஆனால் வந்து அதை வந்து இன்னொருத்தவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், இல்லை அவரே சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து நான் என்னைய நானே வந்து வீடியோவாக வந்து ரெக்கார்ட் பண்ணி நான் வந்து வைக்கிறேன். இது ஏன்னா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு நான் பார்க்கும்போது நான் எவ்வளோ விஷயங்களை கடந்து வந்திருக்கேன் அப்படிங்கிறது இது வந்து எனக்கு நானே வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதும், அதுமாரி இதை வந்து மற்றவங்களுக்கும் ஒரு ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து இதேமாரி முயற்சி பண்ணி அவங்களும் வெற்றி அடைஞ்சாங்கன்னா அதுதான் எனக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயம். நீங்களும் வந்து ஏதாவது வருங்காலத்தில் நம்ம இன்னும் அடுத்த 20 வருஷம் 30 வருஷத்தில் எப்படி இருக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்களும் உங்களுக்குன்னு ஒரு பிளானை போடுங்க. உங்களுக்கு போட்டு நீங்களும் ஆரம்பிங்க. அதுமாரி நானும் ஏதாவது எனக்கும் எதுவும் சொல்லணும்னு விரும்புனீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் அதுக்கேற்றபடி மாற்றிக்கிட்டேன். எல்லாருமே சேர்ந்து வந்து பயணிக்கலாம், எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறலாம். இப்போ வந்து இந்த ஷீட்டெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஆரம்பத்தில் இலக்குகள்னு ஒரு ஷீட் இருக்குது. அந்த இலக்குகளை பார்ப்போம். அதாவது எல்லாரும் மாதிரி என்கிட்டையும் என்னோட கொஞ்சம் உறவினர்கள், அப்புறம் என்னோட நண்பர்கள், அதாவது ரொம்ப க்ளோஸான ஆளுங்க தான். அவங்கெல்லாம் கொஞ்சம் சில கடன்கள்லாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து திருப்பி வாங்கணும். அந்த பணமெல்லாம் வந்து வாங்காமல் கொஞ்சம் இருக்குது. அதுதான் மொதல் இலக்கு. அடுத்தது குறுகிய கால கடன்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதை க்ளோஸ் பண்ணணும்னா க்ளோஸ் பண்ணணும். அப்புறம் ரொம்ப நாள் நீண்ட கால கடன்கள் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அது ஏதாவது சீக்கிரம் க்ளோஸ் பண்ணுறது மூலமாக ஏதாவது நல்லது இருந்துச்சு அப்படின்னா அது பண்ணலாம் அப்படின்ட்டு. குறுகிய கால லோன் வந்து கடன் வந்து கிட்டத்தட்ட பக்கத்தில் எப்பவுமே எடுக்கலை. ஆனால் இந்த மாதம் வந்து 2 எடுத்துக்கிறேன். அது என்னென்னா, ஒன்று புதுசாக ஒரு லேப்டாப் வாங்கியிருக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் வந்து ஒன்று, இன்னொன்று வந்து ஒரு கோர்ஸு, அதுக்காக வந்து ஒரு 87,000 சொச்சங்கிட்ட நம்ம வந்து பணம் செலுத்தியிருக்கிறேன். ஆக மொத்தம் ரெண்டும் சேர்த்து 1.75 லட்சம் டு 2 லட்ச ரூபா கிட்ட இருக்குது. அதை வந்து நான் அப்படி முழுமையாக பணத்தை கட்டினாலும் எனக்கு வந்து அந்த முழுமையான பணத்தை தான் கட்டியிருக்கணும். அப்படி இல்லைனா நோ காஸ்ட் இஎம்ஐ ரெண்டுமே எனக்கு ஒரே மாதிரி தான் வருது. அதனால் அது கிரெடிட் கார்டு மூலமாக ஒரு 3லேருந்து 6 மாதமாக கட்டுற மாதிரி, ஒன்று 3 மாதத்துலையும் இன்னொன்று 6 மாதத்தில் கட்டுற மாதிரி நான் வந்து அதை போட்டு வச்சுக்கிறேன். இதனால் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணுறது மூலமாக சிபில் ஸ்கோரும் ஏற வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை போட்டு வச்சுக்கிறேன். மற்றபடி கடன் வாங்க மாட்டேன். இது இந்த காரணத்துக்காக அதை சும்மா கார்டில் வந்து போட்டு வச்சுக்கிறேன். இஎம்ஐயை மாற்றி வச்சுக்கிறேன். நோ காஸ்ட் இஎம்ஐ அதுக்காக போட்டு வச்சுக்கிறேன். அடுத்தது invest first, spend next. First முதலீடு பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ஸ்பெண்ட் பண்ணணும். அதை நான் வந்து முடிஞ்சளவு இது வரக்கூடிய எல்லா மாதங்களுமே வந்து அந்த எந்த பணத்தை வந்து நான் எவ்வளோ பணம் மாதம் மாதம் போடணுங்கிறதோ அதை நான் கண்டிப்பாக போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். அதில் வந்து எந்த குறையும் வைக்கல. அதனால் இதை ஓரளவு பின்பற்றிட்டு இருக்கோம்னு சொல்லலாம். Look for passive income ideas and start soon. அதாவது இதர வருமானம் வந்து நம்ம இது ஐடியாவை யோசிக்கணும், அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணணும். நான் ஏற்கனவே சில இது எனக்குன்னு நான் வந்து எது சரியாக வரும் அப்படின்னு முடிவு பண்ணி நான் சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் யூடியூப்னு நினச்சிடாதீங்க. யூடியூப்லலாம் அவ்வளோ வருமானம்லாம் வராது. அதை நினைக்க வேண்டாம். நான் வந்து சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதை வந்து நான் உங்களுக்கு பின்ன வரக்கூடிய காலங்களில் நான் சொல்லுவேன். அது ஓரளவு கொஞ்சம் நல்லபடியாக முறையில் பண்ண போக ஆரம்பித்தோடனே.
இது வந்து focus and earn passive income. அதாவது ஃபஸ்ட்டு ஐடியாவை வந்து சூஸ் பண்ணி எது நமக்கு செட் ஆகும்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த இதர வருமானத்தை எப்படி அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணணும். அது எந்த அளவுக்குன்னா, மொதல் இலக்கு வந்து என்னோட மாதம் மாதம் இப்போ ஒரு 40,000 30,000 50,000 செலவாகுது அப்படின்னா, அந்த செலவுகளை வந்து பூர்த்தி செய்கிற அளவுக்கு என்னோட இதர வருமானங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த அளவுக்கு வளர வைக்கணும். அப்புறம் வருமானத்தை வந்து அதிகப்படுத்தணும், வகைப்படுத்தணும். நிறைய இதில் பிரித்து பிரித்து வைக்கணும். பிரித்து பிரிச்சுனா வரக்கூடிய வருமானம் வேறு வேறு வழி மூலமாக வரணும். அதேமாரி பிரித்து வச்சுக்கணும். அப்போ தான் நாலு முறை ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு முறையாக இருக்கும். அப்புறம் கடைசியாக வேலையை விட்டுட்டு நம்ம முழுமையாக வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து கோல்ஸ் சுருக்கங்கள். இதை வந்து எல்லா வீடியோலையும் போடுவோம். இப்போவும் நம்ம ஒரு தடவை வாசித்து பார்த்துக்கிட்டோம். புதுசாக யாராவது பார்த்தாங்கன்னா அவங்க வந்து இதை பின்பற்றணும் அப்படிங்காக. இது போக நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து இந்த இதில் சொல்லலை. உதாரணத்துக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து இன்சூரன்ஸ் போட்டுக்கிறேன், எனக்கு இன்சூரன்ஸ் போட்டுக்கிறேன், எல்லாருக்குமே போட்டுக்கிறேன். இது எல்லாமே ஒரு சேஃப்டி மெஷர்ஸு. அதை பற்றிலாம் இதில் டிஸ்கஸ் பண்ணால் ரொம்ப லென்த்து வீடியோ பெருசாக போயிடும். இப்போதைக்கு இந்த இலக்குகளை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பிளானை வச்சு காமிக்கிறோம். இது வந்து பிளான் அண்ட் ஆக்சுவல். அதாவது இந்த பார் பாராக போட்டிருக்கா, கீழே ஆக்சுவல்னு போட்டிருக்குது அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ பணம் உண்மையிலேயே போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. பிளானடு அப்படின்னா இந்த ஒரு கோடு நேராக போகுதா, அது வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ போட்டுக்கிட்டு இருக்கோம், மாதம் மாதம் போடணும், போட்டிருந்துருக்கணும். அதாவது பிளான்டு ஒன், திட்டமிட்டது என்னது அப்படின்னு சொல்லி. இங்கே பார்த்தோம் அப்படின்னா மார்ச்சில் மட்டும் நம்ம வந்து அந்த லைன்லேருந்து கீழே இருக்கிறோம். அதுக்கப்புறம் திருப்பி அடுத்தடுத்த மாதங்களில் மேனேஜ் பண்ணி ஓரளவு அதே லெவலில் தான் போய்கிட்டு இருக்கிறோம். அப்போது அது வந்து கரெக்டான இதில் தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அர்த்தம். இது வந்து அதே இது டேபிளில் போட்டிருக்கிறேன் எவ்வளோ பணம் இது பண்ணியிருக்கோன்ட்டு. இப்போ ஜூலை கணக்குப்படி நம்ம வந்து 9,43,000 வந்து பணம் வந்து முதலீடு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது இது. இது பிளானட் அப்படிங்கிறது 9,04,410 ரூபா வந்து போட்டிருந்துருக்கணும். ஆனால் நம்ம கூட போட்டிருக்கோம் 39. இது 39 ப்ராஃபிட்டானு என்கிட்ட கேட்டுறாதீங்க, இது ப்ராஃபிட் கிடையாது. இது வந்து நான் பணம் வந்து எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்கிறோம், எவ்வளோ வெல்த் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. நான் வந்து சில மாதங்களில் அதிகமாக போட்டிருப்பேன். அப்படி தான் வந்து இது கூட நம்ம ப்ராஃபிட்லாம் வந்து இப்போ கால்குலேட் பண்ண முடியாது மாதம் மாதம். அதனால் நான் வந்து பின்னாடி வந்து இது பண்ணுறேன். இது ஆகஸ்ட் வரைக்கும் தான் இருக்குது. அப்போனா என்ன அப்படின்னா அது வந்து என்னென்னு உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். ஏக்கு ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வரைக்கும் ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. அப்புறம் இதே சார்ட்டு தான் மேலே பாரு லைன் இருக்குது. இது ரெண்டுமே லைனு. இந்த ஒரு நேராக போகிற கோடு நீ பிளான் திட்டமிட்ட இது இந்த லைனில் போகணும். இதில் ஆக்சுவலுங்கிறது அந்த கோட்டுக்கு மேலேயே நம்ம வந்து பண்ணோம். ஒரு தடவை மட்டும் கோட்டை கீழே போயிட்டு அது மார்ச் மாதம் நம்ம வந்து அந்த டைம் முழுமையாக பணம் போடலை, அதுக்காக இருக்குது. ஆனால் முடிஞ்ச அளவு இந்த கோட்டுக்கு மேலேயே இருக்கணும். இதுதான் வந்து நம்மளோட இது. அடுத்தால நம்ம இங்கே இதை பார்ப்போம். இது வருஷ பிளானு. இதை வந்து ஸ்டார்டிங்கில் போட்டேன், அதோட இது இருக்குது. இது கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். ஆனால் இது அந்த அளவுக்கு பெருசாக முக்கியம் கிடையாது. நம்ம வந்து மாத பிளானுக்குள்ளே போகலாம். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஜான் 2025 நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஆரம்பிச்சிருந்தேன். 1,25,000 மாதம் மாதம் போடணும். அது பல முறைகளில் பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அது எப்படின்னு நான் வந்து விளக்கமான சீட்டில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து ஃபர்ஸ்ட் மைல் ஸ்டோன் அப்படின்னு போட்டுக்கிறேன். அப்படின்னா என்னென்னா மைல் ஸ்டோன்னா வேறு ஒன்றும் கிடையாது, நம்மளோட முதல் இலக்கு, முதல் இலக்கு கல் அப்படின்னு சொல்லலாம். அதுமாரி அப்படி பார்க்கும்போது முதல் 10 லட்சம். ஏன்னா நம்ம வந்து எடுத்தோடனே 100 கோடி அப்படின்னா நம்மளால் வந்து அதை செய்ய முடியாது. நம்ம கரெக்டாக போகிறோமான்னு தெரியாது. நம்மளை வந்து ஒரு ஊக்கப்படுத்துறதுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தேவைப்படுது. அதுக்காக நான் வந்து முதல் இலக்காக வந்து நம்ம வந்து 10 லட்சத்தை கணக்கு வச்சுருக்கேன். அப்படி பார்க்கும்போது ஆகஸ்ட் 2025 வேற ஒன்றும் இல்லை, அடுத்த மாதம் இன்னும் 10 நாளில் வரப்போகுது. அப்போ வந்து நம்ம முதல் இலக்கை வந்து அடைய போகிறோம் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம அடையுதமா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம ஆக்சுவலில் வந்து நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு எல்லாமே பிளான் வந்து கரெக்டாக தான் போயிருக்கேன். இதுதான் இது. இதுக்கு அடுத்த இலக்கு பார்த்தோம் அப்படின்னா 25 லட்சம் கிடையாது, 50 லட்சத்தில் இருக்குது. அடுத்த இலக்கு கொஞ்சம் இன்னும் ரொம்ப தூரத்துக்கு இருக்குது. கிட்டத்தட்ட 2027 அக்டோபர், இன்னும் 2 வருஷம் ஆகும் போல இருக்குது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இதில் போய்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் கீழே இன்னும் போக போக 1 கோடி அப்படி இப்படின்னு நிறைய இலக்குகள் இருக்குது. எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணுவோம், கவலையப்படாதீங்க. இப்போ ஆக்சுவலில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பணம் வந்து இந்த கலர் வந்து கோடு தெரியும் போது அது வந்து அதிகமாக அதிகமாக கலர் திக்காகிட்டே போகும். இல்லை க்ரோத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து 13.2% நம்ம எடுக்கணும் அப்படின்னு வந்து போட்டுக்கிறேன். அப்படின்னா என்ன கணக்குன்னா 1.1% அப்படின்ட்டு நம்ம வந்து மாதம் நம்ம வந்து ஒரு ரிட்டர்ன் எடுக்கணும் அப்படின்னு போட்டுக்கிறேன். 1% வச்சா ஒரு இன்னும் கொஞ்சம் வருஷம் கூடும், அதுக்காண்டி 1.1 வச்சுக்கிறேன். அப்போ ஓவராலாக பார்க்கும்போது 12க்கு பதிலாக 13.2 அப்படிங்கிறது வருது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம போட்டிருக்க பணம் 9,43,842. அப்புறம் டிஃப்ரென்ஸ்னு போட்டுக்கிறோம். அதாவது நம்ம கொஞ்சம் பாசிட்டிவ்ல தான் போய்கிட்டு இருக்கிறோம். அப்படின்னா என்னென்னா நம்ம அதில் போட்டிருக்க பணத்தை விட கொஞ்சம் கனெக்ட் பண்ண திட்டமிட்டதை விட கொஞ்சம் அதிகமாக போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ விளக்கத்தில் பார்க்கலாம் எது எதில் பணம் போட்டிருக்கோம் என்ன ஏதுன்ட்டு. ஒரு 3 பாலிசி இருக்குது. டாட்டா பாலிசி அப்படின்ட்டு எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து 2 ஒரு ஓகேன்னு சொல்லலாம். இந்த ஒன்று 8000 போட்டிருக்கிறது வந்து ஒரு நல்ல பாலிசி கிடையாது. ஸ்மார்ட் இன்கம் பாலிசின்னு சொல்லி ஒன்று. நான் வந்து யாரையும் பரிந்துரைக்க மாட்டேன். இன்சூரன்ஸ் ப்ளஸ் இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டும் சேர்த்து போடாதீங்க, அதுதான் என்னோட இது. அதை நான் வந்து ஒரு 5 வருஷம் முன்னாடியே வாங்கினேன். அது ஒரு முட்டாள்தனமான எடுத்த ஒரு முடிவு. இப்போ ஒன்றும் செய்ய முடியாது. அதை க்ளோஸ் பண்ணால் எனக்கு சரண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு கம்மியாக தான் வரும். அதுக்காக நான் அதை சரி அப்படி இருந்துட்டு போகுதுன்னு விட்டேன். அப்படி கடைசி வரைக்கும் இன்னும் ஒரு 2-3 வருஷம் கட்ட வேண்டியது இருக்கும். அப்புறம் 15 வருஷம் கழிச்சு நான் வந்து அது எனக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக வரும். அதனால் அதை அப்படியே விட்டுருக்கேன். அதை திருப்பி ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 13,660 போகுது. இதில் மிச்சம் 2 வந்து ஈக்விட்டி லிங்கடு பாலிசி. அப்புறம் ஈக்கோ ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு அவர் போர்ட்ஃபோலியோ மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்லி நம்ம ஒரு சீரீஸ் போயிட்டு இருக்குது. அந்த சீரீஸுக்கு தேவைப்படக்கூடிய பணங்களெல்லாம் போட்டிருப்போம், அதான் போட்டிருக்கு. மியூச்சுவல் ஃபண்டுக்கும் பார்த்தோம் அப்படின்னா மாதம் மாதம் ஒரு 3 ஃபண்டு, ஒரு பெரிய large fund, small fund, mid cap போட்டிருக்கோம். அதை வந்து கம்பேர் பண்ணுறதுக்காக நம்ம வந்து அந்த பண இதையும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் கோல்டு, சில்வர், தேனீக்கள், அப்புறம் இண்டஸ் தேனீக்கள் இதெல்லாம் பார்த்தோன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிறோம். அதெல்லாம் வந்து ஒரு சும்மா தான் வாங்கி வச்சுக்கிறோம் ஒரு அந்த சீரீஸ்க்காக.
வரக்கூடிய காலங்களில் கோல்டும் சில்வரும் அதிகப்படணும் அது அப்படின்னு ஒரு ஏம் வச்சுக்கிறேன், பார்ப்போம். அப்புறம் ஆப்ஷன்ஸு அதில் வந்து ஒரு அமௌண்ட்டு இருக்குது. ஈக்விட்டி அது திருப்பி இது போக அந்த சீரீஸ் போக உள்ள பணங்கள் இது. அப்புறம் ட்ரீம் ஹோம்னு சொல்லி ஒரு தடவை ஒரு ஸ்மால் கேஸ் வாங்கினேன். அது வாங்கினதுக்கப்புறம் அதோட சரி, அதுக்கப்புறம் நான் எதுவுமே போடாமல் வச்சுக்கிறேன். அப்புறம் மீடியா ஸ்டாக்ஸில் இப்போ கொஞ்சம் அதில் ஒரு பெரிய ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அது மற்றவங்களுக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டேன். அது சக்ஸஸாக போமா இல்லையான்னு தெரில. ஒரு 6 to 1 வருஷத்துக்குள்ளே அதில் என்ன ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் பிஎஃப் அமௌண்ட்டு இது ஒரு 18,518 ரூபா வந்து இதாகுது. ஆக மொத்தம் ஜூலை மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா 1,34,795 ரூபா வந்து நம்ம வந்து இந்த மாதம் வந்து பணமாக வந்து நம்ம சேர்த்துருக்கோம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. உங்களுக்கு இதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த திட்டத்தில் வந்து முதல்ல நம்ம பணம் நிறைய சேர்க்கணும் அப்படின்னா நம்ம ஒன்றுமே இல்லாமல் சேர்க்குறோம். அப்போ வந்து மொதல் எடுத்த உடனே மொதல் 1 கோடியை சேர்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு நீங்கள் மொதல் 1 கோடியை நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஹைலி பெய்டு ஸ்கில், அதாவது நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு விஷயங்களை கற்றுக்கிட்டு வேலையை கற்றுக்கிட்டு அதில் இருக்கணும். அதுதான் என்னோட மொதல் விஷயம். ஏன்னா அது ஒன்றுமே இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. முதல்ல ஒரு அடிக்கால் நாட்டணும் அப்படின்னா அந்த இது வேணும். அதுக்கப்புறம் தான் அதை வச்சு க்ரோ பண்ண முடியும். கீழே இருக்கிறதெல்லாம் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டு, இது ஈக்விட்டியில் உள்ள ஸ்க்ரீன்ஷாட்டு. இப்போ அந்த எல்லா அமௌண்ட்டும் சேர்த்து இது ஸ்மால் கேஸில் உள்ளது. அப்புறம் இது மியூச்சுவல் ஃபண்டில் உள்ளது. அந்த அமௌண்ட்டை மட்டும் போட்டுக்கிறேன். அப்புறம் இது வந்து ஒரு 2 மாதம் போன மாதமாக அதுக்கு முன்னாடியே ஞாபகம் இல்லை. அதை வச்சு நம்ம வந்து கரெக்டான பாத்தில் தான் போய்கிட்டு இருக்குமா, 13.2% கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேல்குலேட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ எடுத்த ஒரு இது அப்போ ஒரு 94,000 வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிளானில் எங்கே இருக்கும், இங்கே இருக்குது 12 இங்கே இருக்குது. இங்கேருந்து இப்போ இங்கே நான் போட்டேன் அப்படின்னா என்ன காட்டுது, 94,161 காட்டுது. அப்படின்னா என்னென்னா போட்டிருக்க பணம் போக எனக்கு வந்து வருமானமாக வட்டியாக அந்த க்ரோத்தா அது மட்டும் எனக்கு 94,161 ரூபா உனக்கு எனக்கு இந்த வந்து இதுலேருந்து வந்திருக்கணும். என்னெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்கணும் எல்லாத்துலேருந்தும் அது வந்திருக்கும், வருமா வராதா அப்படின்னு ஒரு சும்மா ஒரு கேல்குலேஷன் பண்ணலாம்னு சொல்லி ஒரு போட்டு இது பண்ணி பார்த்துருந்தேன் போன வீடியோவா அதுக்கு முந்தின வீடியோவா ஞாபகம் இல்லை. அப்போ பார்க்கும்போது கிட்டத்தட்ட 76,000 கிட்ட நம்ம வந்திருக்குது. ஒரு 20,000மோ 25,000மோ தான் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் நம்ம பண்ணிடலாம்டா அப்படின்ட்டுங்கிற மாதிரி ஒரு நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இன்னும் ஒரு 7 5 6 5 மாதம் கிட்ட இருக்குது. 5 மாதம் தானே? ஆமாம், 5 மாதம் இருக்குது. அப்போ அதுக்குள்ளே பண்ணிட மாட்டோமா அப்படின்னு ஒரு இதுதான். அந்த தைரியத்தில் வந்து இது பண்ணிக்கிறேன். பார்ப்போம் நான் என்ன செய்தேன் அப்படிங்கிறத. அப்புறம் இதுதான் நம்ம வாங்கக்கூடிய stocks, media stocks, டென்னு, ஹேத்வே, சன்னு, ஜீலு. இதை நான் மறுபடியும் சொல்லுதேன், இதை யாருக்கும் வந்து பரிந்துரைக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு கனெக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன். அதில் சில நிறைய ரிஸ்க்லாம் இருக்குது. அதனால் எல்லாரையும் வந்து எடுக்க வேண்டாம். இந்த நாள்லையுமே பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே கடன் வந்து அதிகமாக கிடையாது. பி ரேஷியோ வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் ஒரு எடுத்து அப்புறம் பேட்டர்ன் படி எடுத்து வச்சுக்கிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத இதை நம்ம தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட இப்போ 2 மாதம் நம்ம போட்டிருக்கோம். அதனால் எல்லாத்துலேயும் ஒரு 50,000 50,000 மொத்தமாக ஒரு 2 லட்ச ரூபா கிட்ட நம்ம வந்து போட்டிருக்கோம். இதில் இது கை கொடுக்கா இல்லையா அப்படிங்கிறத இன்னும் வரக்கூடிய காலங்களில் தான் நமக்கு தெரியும்.
இதில் டென்னு ஹேத்வே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சின்ன கம்பெனி, ஒரு 1000 கோடி 2000 கோடி உள்ளது. இந்த சன் நெட்வொர்க் ஒரு 20,000 கோடி உள்ளது. ஜிங்கிறது ஒரு 10,000 கோடி உள்ளது. இதுதான் வந்து இதெல்லாம் வந்து மிட் கேப்புக்கும் கீழே உள்ள ஸ்டாக்ஸ். இதெல்லாம் மீடியா சைடு இது பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னொன்று ஓடிடியும் யூடியூப்பும் வந்து ரொம்ப பயங்கரமாக டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய காலங்களில் மீடியாவோட ஸ்டாக்ஸ் வந்து இன்னும் வருங்காலத்தில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இப்போதைக்கு எந்த ஒரு க்ரோத்தும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து அது ஒரு காரணத்துக்காக, சில காரணங்களுக்காக அதில் ஒரு இது பண்ணி பார்க்குறேன். இது எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 100% ரிட்டர்ன் கிடைக்கலாம் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதாவது அமௌண்ட் டபுள் ஆகலாம் அப்படின்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா நான் வேறு ஸ்டாக்கில் போட்டிருந்தேன் அப்படின்னா ஒரு 20%ஓ 30%ஓ கிடச்சிருக்கும். அந்த ப்ராஃபிட் வந்து எனக்கு கிடைக்காம போனதுக்கு ஒரு அதான் என்னோட நஷ்டம், ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ்ன்னு சொல்லலாம். ஆனால் கிடைச்சா எனக்கு இங்கே ஒரு 100% கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புதேன். அதனால் இதை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இது எனக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுமாதிரி சன் நெட்வொர்க் வந்து தயாநிதி மாறன் மட்டுமே அவர் வந்து 70% மேலே வந்து ஹோல்டு பண்ணியிருக்கிறாரு ப்ரொமோட்டராக. இதேமாரி சில ரிஸ்க்குகள்லாம் இருக்குது. ஏதாவது ஸ்கேமு கேமுன்னு மாட்டிருச்சு அப்படின்னா டப்புன்னு வந்து கீழே போயிடும். அதனால் உங்களை வந்து பரிந்துரை பண்ண மாட்டேன். இது வந்து நான் தனிப்பட்ட இதை எடுத்துக்கிறேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இதை அமௌண்ட்டை வந்து வேறு இதில் ரொட்டேஷன் பண்ணுவேன். இதுதான் நம்ம திட்டம். ஆனால் இந்த மாதத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப ஒரே சந்தோஷமாக இருக்குது. அடுத்த மாதம் நம்ம வந்து மொதல் இலக்கை அடைய போகிறோம் அப்படின்ட்டு. பக்கத்தில் தான் வச்சுருந்துருக்குறோம் மொதல் இலக்கு 8 மாதத்தில். அதனால் சீக்கிரமாக வருது. அடுத்த இலக்கு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாள் கிடக்கு. ஆனால் ரொம்பவும் தள்ளி கிடையாது. 34 34ல் நம்ம 8 கிட்ட கிராஸ் ஆயிடுவோம். இப்போ இன்னும் எவ்வளோ மாதத்துக்கு இருக்குன்னா 28 மாதம் இன்னும் இருக்குது. அது 2 வருஷத்துக்கு 2 வருஷமும் 2 மாதம். அது விறுவிறுன்னு போயிடும். நம்ம முடிஞ்ச அளவு இது பண்ணுவோம். அதுக்கு முன்னாடியே நம்ம அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மைல்ஸ்டோன் சீக்கிரமாகவே அச்சீவ் பண்ணிடலாம். என்ன நடக்குது அப்படிங்கிறத வரக்கூடிய வீடியோவில் பாருங்கள். என்னோடையே சேர்ந்து பயணிங்க. பயணிங்கன்னா சும்மா வீடியோ பாருங்கன்னு அர்த்தம் கிடையாது. நீங்களும் ஒரு திட்டத்தை உருவாக்குங்க. நீங்களும் உங்களுக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கி நல்ல முறையில் இருக்கணும் குடும்பத்தோட. அதுதான் என்னோட விருப்பம். நன்றி. கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி.